அனைவருக்கும் வணக்கம்.
நான் காய் தான் சொன்னேன். காய்.
சரி, இது சுபேர் சொன்னேன்னா தங்களை ஜோடி பொருத்தம் எப்படி இருக்குன்னு சொல்ல சொல்லி கமெண்ட்ல.
அதை நான் சொல்றது எங்களை ஜோதிப்படுத்த உப்பாயை பார்க்குறது.
அதாவது ஆட்டிறைச்சி வேண்டிக்கிறோம் நம்ம 5 வாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கவே தெரியும் எல்லாருக்கும்.
ஆட்டிறைச்சி. ம்
ஆட்டிறைச்சியை பார்த்தாலே தெரியும்.
ம் எனக்கு அப்படி இல்லை, ஒன்று தான் பார்ப்போம்.
5 வாரங்க காசு நிப்பாட்டிடுவோம்.
பார்ப்போமே. இங்கே பாருங்க, இந்த விளங்கி அதை தராது.
கொட்டுங்க. வராதா முறை?
நாங்களுக்கு ஒரு இந்த இறைச்சியை கொட்டுவோம். இறைச்சி தான் கூடிட்டு தானே.
அதுதானே
இறைச்சி கூடிட்டு கொஞ்சம்.
தூள் கூட போடா எங்க அம்மா.
ம் சரி, நான் நீங்கள் சொன்னதான் போட்டுருக்கேன்.
சரி
அதுக்கு எங்களே மேலே வந்து உங்களால் கவனி பண்ணி என்ன எப்படி சாப்பிடுவீங்க சொல்லி
சரி, வந்து வடி வச்சு சாப்பிடலாம். கொஞ்சம் எப்படி இருக்குன்னு இந்த பங்கிறைச்சினா ஆட்டுக்குடல்ல இருந்து எல்லாமே வந்து நம்ம சமைச்சு கொண்டு இருக்கே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து எடுத்து சாப்பிடுவேன்.
சும்மா சும்மா சொல்றேன்.
அனைவருக்கும் வணக்கம்.
நான் காய் தான் சொன்னேன். காய்.
சரியா, ஓகே. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா சரி நான் சொல்லுவேன். அனைவருக்கும் வணக்கம், நான் கைந்தன், நீங்க?
ஆமா,
முப்பா
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கே நிற்கிறோம்டா வழமை போல எங்களுடைய
வீட்டு
வீட்டை
வீட்டுக்கு முத்தத்தில் வந்து கேட்டு
கேட்டுக்கிட்ட
கேட்டுதான்.
பக்கத்தில் நிற்கிறோம். அதுவும் ஏன்னு பார்த்தீங்கன்னா அம்மாவும் தங்கச்சியும் வந்து நிறைய நாளாக வந்து விரதம் பிடிச்சு கொண்டு வந்தாங்க நம்ம.
ம்
அதாவது என்னன்னு சொல்றது, இப்போ கோயில் வந்தது தானே, அப்போ அதனால வந்து விரதம்.
கந்த சார்.
இப்போ அதுக்கமே வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வந்து இறைச்சி கறி காய்ச்சணும், இறைச்சி வந்து சாப்பிடுவோம்னா அம்மா ஆசைப்பட்டவன் நம்ம.
ம்
இங்கே ஆளாக தூங்கிட்டேன்.
இப்போ அதுக்கமே வந்து நாங்கள் என்னென்னு சொல்கிறோம், அனிதாண்ட பிறந்த நாளுக்கு வந்து நாங்கள் விரதம் தானே நம்ம.
அங்க குரங்கு நிக்குது அதுல முதல்ல.
ம்
இங்கே குரங்க காட்டுங்க, குரங்க காட்டுங்க, நம்ம குரங்க காட்டுங்க. வித்தியா மேனதான் குரங்கப்பா.
ஆளா ம்
ஓகே, அப்படி இருக்க பார்த்தீங்கன்னா நாங்கள் அதாவது இப்போ இன்றைய தினம் இறைச்சி கறி அதாவது
சும்மா ஜோக்கா தான் சொன்னாங்க. ஃபெமிலி நினைச்சிட்டாங்க. அவனை வெட்டியா தான் சும்மா நோமலா தான் காய்ச்சினாங்க.
ஐயோ.
அப்புறம் நீங்க வெட்டியா எடுத்துட்டு குரங்கன்னு சொன்னாங்க.
என்னன்னாக்கா அவையில் தெரியும் தானே நாங்கள் எப்படி பிள்ளைங்கிறது ரெண்டு தெரியும் தானே.
ம்
அப்போ அப்பா வந்ததுக்கான காரணம் என்னப்பா சொல்லுங்க.
கேளுங்க, அது அதில் தான் கேட்கணும்.
அப்பா வந்து எங்களுக்கு இன்றைக்கு ஆட்டிறைச்சி கறி வந்து காய்ச்சி தரப்படுறாரு என்ன.
ஆ ம்
இப்போ அதுக்காண்டி அம்மா நாங்கள் வச்சுக்கிறோம் அப்பாவை. ஓ ம்
அதான் வேலை நின்றான்.
இந்த ஆண்ட்ரஜன் எடுத்தும் வெளியாலே நின்றவர்.
ஆ
மகளும் சாப்பிட போகிறா.
அப்போ நாங்களும் வந்து என்ன செய்யறது, இப்போ சமையல் வந்து செய்கிறோம் தானே இப்போ கிச்சனுக்குள்ள. அப்போ அதுக்காண்டி வந்து அப்பா வந்து இருத்தி கிடக்குது.
ம்
அதாவது இன்றைக்கு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு ரிவ்யூ கொடுக்க போகிறாங்க அப்போ என்ன அது அதுக்காண்டி வந்து நிற்கிறேன்.
ம் அப்பான்னு சொல்ல போறேன்.
ஓகே, தொடர்ச்சியாக வந்து நாங்கள் வீடியோ பார்ப்போம். அதுக்கு முதல்ல வந்து எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பேர். மறக்காம வந்து சுபேர் சொன்னீங்கன்னா தங்களை ஜோடி பொருத்தம் எப்படி இருக்குன்னு சொல்ல சொல்லுங்க கமெண்ட்ல.
அதை நான் சொல்றது பிக்க.
எங்களோட ஜோடி படத்தை உப்பை பார்க்குறது, அது பார்க்க வேண்டிய நேரம் எல்லாம் போயிட்டு தானே.
ஓ அப்போ கிச்சனுக்கு அம்மா
அப்பேக்கே நல்லா தான் இருந்தது, இப்போ நல்லா தான் இருக்கு.
வடிவா தான் எனக்கு யார் சொன்னாங்க வடிவில்லையேண்டு?
அதான் எங்களை ஜோடி படத்தை பற்றி நீங்கள் சொல்லாதீங்க, அதைக்கு சொல்லி சொல்லி.
ம் ம் சரியா குழம்பிட்டா பார்த்தீங்களா அம்மா, பார்த்தீங்களா? சரி, ஓகே, நாங்கள் இப்போ தொடர்ச்சியாக வந்து கிச்சனுக்கு போய் பார்ப்போமே நம்ம என்ன?
தேவையான பொருட்களை பார்ப்போம்.
சரியா? ம்
தங்கச்சிக்கு சாப்பாடு சீக்கிரம் எடுப்போம்.
ம் ஓகே அம்மா, இப்போ என்ன செய்ய போறீர்கள்?
நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த சமைக்க வேண்டிய பொருட்களை பார்ப்போம். இருக்கா என்னென்ன அது இல்லையான் தானே, அது பிரச்சனை.
ஓ, நீங்கள் மீனை வச்சது புள்ளையம்மா, இதில் வச்சிருக்க கூடாது
அவே தெரியும் தானே, மீன் இருந்தால் இல்லையான் நாங்கள் எடுத்துருவோம், இதை காட்டிக்கிட்டு எடுப்போமா.
இல்லையா? விழக்கூடாது. சரி, இதை சொல்லுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இது கீரை மீன், இங்கே பாருங்கோ கீரை மீன்.
ம் ஆனால் பெருசாக கிடக்குது. நான் என் வயசுக்கு பார்த்தா இல்லை, வடிவு இல்லையாண்ணா?
ஆனால் கீரை மீன்லேயே பெரிய கீரை மீன் பார்த்தீங்களா? இது பாறைக்குட்டி.
ம் ம்
அப்போ நாங்கள் இப்போ கண்ணாடி புற இன்னும் ரெண்டு தானே, அதால் நாங்கள் இன்றைக்கு ஆட்டிறைச்சி வேண்டி இருக்கிறோம்.
அதுதான், அதாவது ஆட்டிறைச்சி வண்டிக்கிறோம் நம்ம அஞ்சு வாரம் எப்படி இருக்கு அந்த பார்க்கவே தெரியும் எல்லாருக்கும்.
ஆட்டிறைச்சி.
ஆட்டிறைச்சியை பார்த்தாலே தெரியும். இங்கே ம்
உண்மையிலே ஆட்டிறைச்சி பாருங்கோ, ஆட்டிறைச்சி எலும்பை பாருங்க, எலும்பை பாருங்கோ.
என்னது இதை காட்டினீங்களா அம்மனாக்கா? ம்
அவ இப்போ நாங்கள் இப்போ இன்றைக்கு சமைக்க போகிற பொருட்களை பார்த்து நாங்கள் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கரண்ட்டு வேண்டி வச்சிருக்கிறோம்.
ம் ஆ, பெட்டி எதுக்கு? இதுக்கெல்லாம் நான் சாப்பிட்றேன் ஏனாம்மா?
ஓ, கரண்ட்டு வேண்டி வச்சிருக்கிறோம்.
ம்
கரண்ட்டு லிஸ்ட்டு எல்லாம் நாங்கள் சோத்துக்க போட்டு சும்மா இது என்ன ரைஸ் மாதிரி எல்லாம் செய்ய போகிறோம். சோத்துக்க போட்டு அந்த வெங்காயம், உள்ளி, உருளைக்கிழங்கு, கத்தரிக்காய் வெள்ளைக்கறி, பருப்பும் எடுத்து வச்சிருக்கிறோம்.
ஆமாம். ம்
காட்டில் காட்டை எப்படி காட்டுறோம்.
ஓ, இப்போ நாங்கள் வந்து ஃபுல்லாக வந்து சமையல் வந்து காட்டுற போகிறதும் இல்லை. இப்போ கறி மெயினாக வந்து கறியை வந்து காய்ச்ச போகிறோமே நம்ம ஆடு.
கறியை நாங்கள் காட்டுவோம், மற்ற எல்லாத்தையும் நாங்கள் காட்டுறது. ஏன்னா வளமையாக நாங்கள் காட்டுறாங்களா சமைக்கிறத.
ம்
இப்போ நாங்கள் கண்ணால அப்புறம் மச்சன் சமைக்கிறது தானே.
ம்
அப்போ நாங்கள் கண்ணு நாள் ஆட்டுறச்சி சமைக்கிறோங்கிற வீட்டுக்காரர் ஆட்டுறச்சி பண்ணிக்கணும்.
அப்போ இன்றைக்கு நாங்கள் ஆட்டுறச்சி வேண்டிக்கிறோம்.
அந்த வேறு அவரை பார்த்து கொண்டே நிற்கிற.
ஆ,
இப்போ
நான் பட்டி தரலாம், தேசிக்காய் வாங்கி சொல்லுவா,
நீங்கள் வாங்க, அப்போ சமைப்போம்.
தேசிக்க ஆஞ்சோடுவார்.
அப்பா புழுக்குடி.
தேசிக்காய் முத்தாடி வாங்கி சொல்லுவா.
சரி, இப்போ நாங்கள் எல்லாத்தையும் வெட்டி கழுவி போட்டு பார்ப்போம்.
ஆ பார்ப்போம். ம் ம்
சரி
ஆட்டு புது
ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா லீக்ஸ் என்னம்மா?
சரி, பார்த்தீங்கன்னா லீஸ்ட்டும் வெங்காயமும்.
இதை நாங்கள் வந்து சோத்துக்கு அப்படியே போட்டு முட்டையெல்லாம் போட்டு பிரட்டி போட போகிறோம் என்னம்மா? எக் ரைஸும் என்னம்மா வேறு எங்களை விட்ட ஆட்டிறைச்சி பிரட்டல் கறி என்னம்மா?
ஆட்டுறச்சி பிரட்டல் நல்லா பிரட்டி இருந்தாங்க நேரது
பிரட்டலை அதுதானே பக்கத்து விட்டாமல் போகணும் கறி தருவினமே
பக்கத்தோட கரைச்சி போவோம். சரி, நாங்கள் இப்போ லீஸ்ட் போடுவோம். இந்த கேரட்டு கேரட் இங்கே பாருங்க.
டீசல் கரண்ட்டு. ஆ ரைட். ம் இங்கே அம்மா அப்படி சாப்பாடு அந்த இதை கொண்டாங்க, இதை காட்டுங்க, தூக்கி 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 வைங்க. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ தான் நாங்கள் புட்டெல்லாம் அவிச்சு போட்டு சோறு வந்து செய்து நாங்கள் இங்கே வரோம்.
பாருங்க
ஓ அம்மா, இதெல்லாம் போட்டிருக்கா.
எப்படி இருக்குன்னு பாருங்க.
என்னம்மா இது?
ரொம்ப இது புட்டரிச்சு சரி,
ரம்ப இலையெல்லாம் போட்டு சோறு ஆவி பறக்குது. இங்கே வேறுமா? இதுக்கெல்லாம் நாங்கள் இப்போ எல்லாத்தையும் போட போகிறோமே. நம்ம முட்டையெல்லாம் அடிச்சு ஊற்றி போட்டு போட போகிறோம் என்ன?
ஆ
சரி, இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பிரட்டுங்கம்மா. இதை
வாங்க எடுப்போம்.
மட்டும் போயிடுங்க.
எத்தனை அகப்பை இருக்குன்னு பாருங்க. அம்மா அடிக்கடிக்கு வச்சுக்கிறா.
இது அகப்பை நாங்கள் முதல்ல தான் காட்டுறோம்.
ம்
இது பாருங்கோ, இது கொஞ்சம் நல்லா தண்ணி வற்றி கொண்டு வர நாங்கள் எண்ணெயை விடுவோம்.
சரியா?
என்ன
ஓகே, பார்த்தீங்கன்னா
சரி, பார்த்தீங்கன்னா முட்டை நாங்கள் கணக்கு அப்படியில கொண்டு தான் விட போகிறோம்.
ம்
முட்டை
இதை பிரட்டிட்டு இதை போட்டால் சோறை பார்க்க நல்ல வடிவாக இருக்கு. இங்கே வருமா?
திரும்ப அதன்னா தான் நல்ல சைட்டாக தான் நம்ம விட்டுக்கிடா கொதிக்கி.
ஆ எல்லாத்துக்கும் சரி.
உங்களை ஊப்பி அதிலே வச்சு விட்டீங்கன்னா சுடு
சுடுதோ?
நல்லா இருக்கு. இங்க பாருங்க.
ம் நல்லா இருக்கு. இதை அப்படியே போடுங்கம்மா. இங்கே பாருங்க, காசு நிப்பாட்டி கொடுங்க. இதை போட்டு அப்படியே மேலே எல்லாம் ஃபுல்லாக பிரட்டணும்.
சரி, நாங்கள் இப்போ பிரட்டுறதை பார்ப்போமே.
ம் பிரட்டுங்க.
இங்கே பாருங்க, இந்த இங்கே வராது
வராதா லைட்?
வரக்கும் நாங்கள் கொண்டு வரோம் இறக்கி.
ம் சரி, தரம் நல்லா இருக்கு. சரி, அடுத்த கட்டமாக நாங்கள் இதுமாதிரி கறி காய்ச்சிக்க பார்ப்போமே நம்ம.
நாங்கள் கணக்காகவும் போடக்கூடாது, கொஞ்சம் நோமலாக தானே இந்த இனி நான் கறி காய்ச்சிக்க பார்ப்போமா?
ம் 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 சரி, ஓகே
சரி,
ஓகே. அம்மா என்ன செய்த நீங்கள் அனுப்ப?
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, நாங்கள் இப்போ சமைச்சது சோறு இதெல்லாம் முட்டையெல்லாம் போட்டெல்லாம் செய்து நாங்கள் அது நல்லா இருக்குது.
இங்கே இது என்ன கறி அம்மா?
இது கத்திரிக்காய் வெள்ளைக்கறி இல்லை, இந்த போடையில் இது பார்த்தீங்கன்னா பருப்பு, இது சோறு.
கருவாடு போட்ட நீங்களே? இது பருப்பு கறி. ஓகே. ம்
இப்போ நாங்கள் மீன் குழம்பு மீன் அடுப்பில் அவியுது.
ஆ
இப்போ நாங்கள் இப்போ இறைச்சி கறி காய்ச்சறதுக்கு ஏற்பாடு செய்யணும். இறைச்சி வெட்டேறீங்க நாங்கள்.
ரச்சி வட்டையிலே அச்சோ, அப்போ என்ன செய்கிறது?
அப்போ நான் டக்குன்னு வெட்டிட்டு பார்ப்போம்.
ஆ சரி, ஓகே ஓகே. பார்த்தீங்கன்னா இறைச்சி எல்லாம் வந்து வட்டி ஆச்சுங்க பாருங்க, அப்படி இருக்குண்டு.
இங்கே பாருங்கோ, எப்படி இருக்குன்னு பாருங்க.
ம்
இறைச்சி எல்லாம் வெட்டிட்டோம்.
ம் அது இது என்னம்மா இது?
என்ன அது பெருஞ்சீரகம்
பெருஞ்சீரகம். சரி, நீங்கள் எண்ணெய் விடுங்க.
கொஞ்சம் தட்டி வரும் தண்ணி.
இப்படி ஹீட் ஆக்குறீங்களே.
தண்ணி நிற்கிது பத்தட்டு.
நாங்கள் ஆட்டிறைச்சி கறி வந்து நாங்கள் நிறைய திறமை வந்து போட்டிருப்போமே நம்ம.
வீடியோவில் சும்மா நாங்கள் எல்லாமே போட்டிருக்கிறோம் வந்து.
இருந்தாலுமே வந்து ம்
இப்போ நாங்கள் இப்போ மச்சம் இல்லாமல் தந்தாங்கன்னா அதனால் நாங்கள் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வீடியோவாக நாங்கள் இப்போ காய்ச்சறதையும் பண்ண வருவோம்.
ம் ம் இந்த மாதிரி தான் விருந்தோண்டு நடக்குதுதான் அப்போ பாருங்க.
ம் சரி, நாங்கள் இப்போ வெங்காயம் போடுவோம். வெங்காயம் பச்சை மிளகாயம் போடுவோமா?
சரியா பொட்டி.
வெங்காயம் போடுவோம்.
இதுக்கு மெயினான வந்து உள்ளியெல்லாம் இருக்கு நம்ம.
ஓ, புளியெல்லாம் ஊற்றி வச்சிருக்கிறோம்.
புரட்சியின் விலையை கேட்டால் தலை சுத்தும். என்னாலும் என்ன செய்கிறேன் நம்ம சாப்பிட்றோம் என்ன.
அப்போ ஆட்டு கிலோ தான்
ம் நம்ம தங்கச்சியை பிறந்த பிறகு வந்து சாப்பிடவும் இல்லை தானே நார்மலாக. அப்போ அதனால்
புளியை போடுவோம்.
தேசிக்க என்ன விலை சொல்லலையாம்மா? இதுண்ட விலை ஒன்று எவ்வளோம்மா இது தேசிக்க? 80 ரூபா.
ஆ, எங்களை விட எல்லாமே தூங்காங்க.
ஓ, ஒன்று 80 ரூபா தேசிக்க.
பெரிய மரம் இந்த அளவில் வந்து கூட நான் புடிங்கி எறிஞ்சோம்.
தேசி மரம் வராது. ம்
வரவே வராது. பெருஞ்சீரகத்தை போடுவோம்.
ம் ஏன் நம்ம நிறைய போடுறீங்க தெரிஞ்சிட நல்லதோ?
கணக்கை போட்டால் கயிறு பண்ணுறோம் சில பேர்.
ம்
விலை கயிறு தான் கணக்கை போட்டால். எதுக்கும் எல்லாம் அளவாக இருக்கும். எது கூடினாலும் என்னென்றாலும் ஒன்று தான் நடக்கும்.
ம் ம்
அப்போ இதே நாங்கள் கொட்டி விட்டோம்டா உருளைக்கிழங்கையும் பொரிஞ்சு கொண்டு இருக்கும்.
சரியா.
ஆ,
ம் ஐயோ, அடுப்புக்கு விழுந்துட்டு போயிட்டு.
அடுப்புக்கு அப்புறம் நிப்பாட்டிட்டு எடுப்போமே.
ம்
சரி, இது பொரிஞ்சு கொண்டு வந்தோன்னே பார்ப்போமே. என்ன வதங்கிடும்.
ம் ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இறைச்சி.
இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, எல்லாம் நல்ல வடிவாக வதங்கி கொண்டு வந்துட்டுது.
ம்
நாங்கள் இப்போ இந்த ரச்சியை கொட்டுவோம். ரச்சி தான் கூடிட்டு தானே?
அதுதானே.
ரச்சி கூடிட்டு.
ஆமாம், இதே ஒன்று ஒன்று கிடக்காம அதையும் எடுத்து போடும். கொஞ்சம் விடக்கூடாது. இங்கே ரச்சின விலைக்கு.
பாருங்க, கல் உப்பு போடுவோம். சரி, நாங்கள் இப்போ மூடி போட்டு கொஞ்ச நேரத்தால திறந்து பார்ப்போம்.
ம் சரியோ.
சரி,
சரி, இங்கே வேறுங்க எப்படி இருக்குன்னு வேறுங்க. அந்த பதங்கி கொண்டு வர பார்ப்போமா?
பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னா.
ம் நாங்கள் அப்பா முங்கடத்துக்கு சொன்னாங்க, நம்ம அப்பா சமைச்சு தரப்போறாருன்னா.
பார்த்தீங்கன்னா நல்லா
ஆனால் அப்பா பேக்காடி விட்டார் எங்களை, தெரியுமோ?
இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. நாங்கள் நல்லா பத்தினா அப்புறம் நல்லா கொஞ்சமாக வந்தது. இப்போ தூளை போடுவோமா?
ஓ, கொஞ்சத்தை நாங்கள் புரிச்சுக்க வச்சுக்கிறோம் என்னம்மா.
ம், இரவி சாப்பிட்றதுனா டேஸ்ட்டாக இருக்குமா?
இரவைக்கு வந்து கறி வச்சுருக்காங்க.
அப்போ நாங்கள் ஒரு எப்போ எடுத்து வச்சுக்கிறோம். இந்த பாருங்க தூள் கொஞ்சம்.
தூள் கூட போடா எங்கம்மா.
ம் சரி, நான் நீங்கள் சொன்னதாக போடுறேன்.
சரி
அதுக்கு எங்களே விலை வந்து உங்களால் கபடி பண்ணி என்ன எப்படியோ சாப்பிடுவீங்கன்னு சொல்லி
சரி, நான் கொஞ்சம் பால் கொஞ்சம் மட்டும் நல்லதம்மா.
விட்டுட்டேன். புற போடுறோம்.
ம் நீங்கள் முடுங்க.
பாருங்க எப்படி இங்கே புரட்டி எடுத்துருக்குறோம் வந்து.
வேறு லெவலில் இருக்குது பார்க்க, தெரியுமா?
ம், இதுக்கு தட்டி சரக்கெல்லாம் போட இல்லை, கொஞ்சம் பால் விடுவோம் என்ன?
ம் ஓ, பால் முடுங்க.
ம்
ரைட், ஓகே.
சரி, இப்படியே வச்சு நாங்கள் மூடிக்கொண்டு எல்லாத்தையும் விட்டுட்டு பாருங்க தூள் கணக்காக வந்துட்டு தானே தூள்
ம் நான் கொதிச்சு கொண்டு வர எங்கே பார்ப்போம் என்னம்மா.
பார்ப்போமோ?
ம்
இங்கே பாருங்க ஒரு ரஜி சரக்கு இடிச்சு வச்சு வச்சிருக்கிறேன்.
அம்மா இடிச்சு வச்சுக்கிறீ எவ்வளோ இறைச்சி எனக்கு நான் கறியை கொண்டாடுவோம் காசு காட்டுங்க கிட்ட.
சரி சரி,
லைட்.
ரைட், ரஜிதாக்கு போட்ட உடனே ஒரு வாசம் அடிக்கும்.
வாசம்.
எங்கே கிட்ட அப்படின்னு
நாங்கள் நிப்பாட்டுப்போமே கேஸு.
என்னது ஏனம்மா தேசி புளியை விட்டுட்டு
நல்ல தேசி புளி அடுப்பில் சோத்துல விடக்கூடாது, அடுப்பில் எரிஞ்சு ஒன்று இருக்கு.
ஆ அப்படியே
சரி பாருங்க, கறி நல்ல இதாக வந்துட்டோம். ஆறு மற்ற விட போய் சாப்பிட மாட்டீங்க.
ஒரு ரக்கி ஒன்று அடிச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு
ம்
உங்களுக்கு வேணாமாம்மா?
எனக்கு வேணாம், நீங்கள் சாப்பிடுங்க பாருங்க, நல்லா இருக்கும். ம் தாங்க நான் தந்துடுறேன்.
கையில் விடட்ட
ம் சரி, இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா இதாக வந்துட்டு கிட்ட கொண்டாங்க.
ஆட்ராச்சி வாசமானக்கு. ம்
இங்கே பாருங்க, இதுக்கு மேலே நாங்கள் பத்த விட எங்களை கறியும் காணாது என்ன.
இன்னும் தேசி புளியை புளிஞ்சு விட போகிறோம்.
ம் சரி சரி, இதுக்குள்ள தேசி புளிய விடுங்க அப்படியே புளிஞ்சு.
புளிஞ்சு போட்டு கறியை இறக்கி போட்டு நாங்கள் சாப்பிட்டு காட்ட சரி நம்ம நோம்பல என்ன ரகம் ஒன்று பண்ணீங்க கறிக்கம்மா.
ஓ ஓ சரி, அப்போ நான் எல்லாரும் போமே.
ஓ
சரி, இதுக்குள்ள விடுங்க தேசி புளியை, இதுக்குள்ள விடுங்க.
ம் தேசிக்காய் விலை வந்து 80 ரூபாய் என்னம்மா ஒன்று
ம் தேசி புளி நல்லா விலவாங்க தேசிக்க.
ரைட் காணும் புளிய புளிய வராது.
கொட்டை எடுத்து விடுங்க, கொட்டை எடுத்து.
நம்ம ரைட் கடவுளே இல்லையா?
தேசி புளி தான் எடுத்து காட்டுமே கறியை.
ஓ அதுக்கான தான் அந்த 80 ரூபா. இல்லாட்டி வேறு கறின்னா வேண்டிக்க மாட்டேன்.
ம்
சரி கிட்ட வேணாம் அவசியம். என்ன படந்து எப்படி இருக்குன்னு வேறுங்க. நம்ம வேறு லெவல்லாம் காய்ச்சி இருக்கிறீங்களா? நாங்கள் இறக்கி போட்டு இனிமேல் நாங்கள் சாப்பாட்டை நாங்கள் போட்டு காட்டுவோம்.
சரி, நாங்கள் சாப்பாடை போடுவோம் என்ன.
நாங்கள் செஞ்சாருங்க சோறை பாருங்க எப்படி இருக்குன்னு வேறு லெவலில்
சரி, எங்களை சோத்தை பாருங்கோ.
சோறெல்லாம் நாங்கள் அப்பாவுக்கும் போட போறீங்களாம்மா சாப்பாடு?
அவர் இப்போ சாப்பிடல அந்த.
சாப்பிடுங்க. எனக்கானம்மா முளங்காணும் முளங்காணும் பிறகு சாப்பிடுவோம் போடும்.
சரி, எனக்கு ஒரு கொஞ்சம் காணும்.
நான் ஒரு பாடம் இங்கே நம்மளை வந்து நாங்கள் போட்டாச்சு. அடுத்து வந்து கறியை விடுங்க ஆகும் எனக்கு கத்திரிக்காய் வேணாம், பருப்பை விடுங்க பருப்பு.
ஒரு நாளைக்கு கறியை காட்டுறோம். கறியை
ஆ சரி காட்டுங்க கிட்ட வாங்க
இவ்வளோ வேண்டாமோ?
விடுங்க வா சொப்பு சாதுவா இங்கே கொஞ்சம் விடுங்க.
பருப்பு புரட்டைக்க பருப்பு. ம்
ரைட் ஓகே காணும்.
சரி, நாங்கள் இறைச்சி கறி.
சவுண்டை கொஞ்சம் குறையுங்க. பாட்டு கேட்குறாரு அப்போ கதவை சாத்துங்க அவசியம் நீங்கள் கதவை. ம் ரைட் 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 ஓகே. இங்கே எல்லாமே வந்து வடி வச்சு சாப்பிடலாம். கொஞ்சம் எப்படி இருக்குன்ட்டு. இந்த பங்குறச்சின்னா ஆட்டுக்குடல்ல இருந்து எல்லாமே வந்து எல்லாம் போடுவோமே நம்ம லிவர்ல இருந்து எல்லாம் வந்து போடுறது. இப்போ நாங்கள் சகலதையும் வந்து போட்டு தான் வந்து நாங்கள் செய்திருக்கிறோமே. நம்ம
இங்கே பாருங்கோ, மீன் குழம்பு. மீன் குழம்பு அடுப்பில் இருந்து இப்போ தான் நாங்கள் இறக்கினாங்க.
மீன் உண்டை போடுவோம். இங்கே
சரி,
நிறைய நாளை பிறகு இப்படி சாப்பிட்றோமா? ஆட்டிறைச்சி கறி நீங்கள் சாப்பிடுங்க. ரச்சியோட கொழுப்பு தான் நிறைய போட்டிருக்கிறேன்.
ம் எல்லாம் பங்கு போடுறோம்.
ம் ம்
சரி, இங்கே பாருங்கோ, எனக்கு பருப்பு பிடிக்காது.
அம்மா விருப்பம் இல்லை அம்மா.
நான் பருப்பு சாப்பிட்றதே இல்லை. கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு தான் சாப்பிடுவேன்.
மேலே வரல சரியா?
சில பேர் ஆனாலும் ரச்சி வந்து ஆட்டு வச்சு எல்லாருக்கும் பெருசாக பிடிக்காது. சில பேருக்கு அது ஒரு விருப்பம், அதே விருப்பமாக சாப்பிடுவேன் என்ன.
வெளியில தானே இப்போ என்ன சில பேர் வேண்டும் வேண்டாம்.
ம்
ஒன்றே கால் பங்கு அப்படியே இப்போ 5000 ரூபா கிட்ட போகுது. அம்மா வந்து சுட சுட சாப்பிடாம இருப்போம். என்னம்மா
ம்
அம்மா சமைச்சு கொண்டு இருக்கே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து எடுத்து சாப்பிடுவேன்.
சும்மா சும்மா சொல்கிறேன், நம்பாதீங்க.
உண்மையிலே வந்து வேறு லெவலில் இருக்குண்ணா.
உண்மையிலே நல்லா இருக்கும். தூளும் வந்து சட்டப்படி இருக்கு. இந்த இப்படி இறைச்சி கறிக்கு தான் நல்லா இருக்கும் தூளும்.
அது ரசிச்சிருக்க நல்லா அடிச்சு வச்ச மாதிரி நல்லா இருக்குமா, நல்லா வாசமாக இருக்குது.
ம் ம் நல்ல வாசமாக இருக்கு என்ன.
இப்படி பார்த்தா பாய் தான் ஊருமா வேணுங்க பார்க்குறாங்களுக்கு. கண்டிப்பாக வந்து நீங்களுமே வந்து இப்படி இறைச்சி கறி காய்ச்சி பாருங்க, வேறு லெவலில் இருக்கும். உண்மையிலே.
உண்மையாக நான் எங்கட கறியை பார்த்து நீங்கள் என்னென்னு கொமெண்ட்டை சொல்லுங்க. உண்மையில நல்லா தான் இருக்கு. நீங்களும் இப்படியே இதே மாரி காய்ச்சுங்க, நல்லா இருக்கும்.
சாப்பிடலாம், அவ்வளோ சுடுது. ஓகே, நாங்கள் வந்து வீடியோ முடிப்போம்.
சுடு.
நம்ம நாங்கள் இன்றைய தினம் வந்து நார்மலாக என்னென்னு சொல்கிறது, சும்மா நார்மலாக வீடியோ எடுத்து நாங்கள் சமைச்சதை வந்து வீடியோ எடுத்துருக்கோம்.
ஓ, சமைச்சதை தான் நாங்கள் வச்சு வேணுனதை தான் நாங்கள் எடுத்துருக்குறோம்.
நாளைக்கு இல்லை நாளைக்குள்ள ஒரு ஃபேமிலியாக இருந்த ஒரு விருந்து ஒன்று இருக்கும், அதையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன்.
சாப்பிடு.
சரி, தொடர்ச்சியாக அந்த வீடியோ முடிப்போம். இதோட வந்து எங்கள் சேனல் பெஸ்ட் டைம் வரீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பண்ண கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் பெறும். இதோட நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
பாய்.